வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று மார்க்கெட் ஏறிட்டு இன்னைக்கு மார்க்கெட் இறங்கி இருக்கு. ஏன்னா நேற்று நைட் அமெரிக்கன் மார்க்கெட்ஸில் ஒரு heavy pressure, especially tech stocks மேலே. நாஸ்டாக் கரெக்டாச்சு, எஸ்என்பி கரெக்டாச்சு, ஆனால் டவ் ரெக்கார்டு ஹை க்ளோஸ் ஆச்சு. அப்படின்னா அமெரிக்காவில் என்ன ஆயிட்டு இருக்குன்னா, டெக் ஸ்டாக்ஸ்லேருந்து வேற எங்கேயோ ஸ்டாக்ஸ் மூவ் ஆயிட்டு இருக்கு சீப்பர் ஸ்டாக்ஸுக்கு. உங்களுக்கு பல தடவை நான் சொன்ன மாதிரி இந்த டாப் ஏழு ஸ்டாக்ஸ் தான் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடை இழுத்து மேலே கொண்டு போயிட்டே இருந்தது. இப்போ அந்த எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடோட டாப் செவன் ஸ்டாக்ஸை விற்றுட்டு மற்ற ஸ்டாக்ஸுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த ரொட்டேஷன் ரொம்ப கிளியராக தெரியுது. எஸ்என்பி ஈக்குவல் வெயிட் இண்டெக்ஸும் நல்லா பண்ணிட்டு இருக்கு, டவ் நல்லா பண்ணிட்டு இருக்கு. ஆனால் எஸ்என்பியும் நாஸ்டாக்கும் கீழே விழுந்துட்டு இருக்கு. இது எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் தான். அதே சமயத்தில் இந்தியாவில் எஃப்ஐஐஸ் வித்துட்டு இருக்காங்க, டிஐஐஸ் வாங்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டும் நம்மளுக்கு கிளியராக ட்ரெண்டு தெரியுது. அடுத்தது தங்கம் வந்து ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதை தாண்டிட்டு கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. ஸ்பாட் மார்க்கெட்டில் லைட்டாக கரெக்டாக இருந்தது. இன்றைக்கி நான் சிங்கப்பூரில் இருக்கிறதுனால எனக்கு அப் டு டேட்டாக கோல்டு மார்க்கெட் இந்தியாவில் என்னன்னு தெரியல. பட் அஞ்சு ரூபா பத்து ரூபா இந்த சைடு அந்த சைடு இருக்குமே தவிர பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ ஓவராலாக இதுதான் செய்தி. அடுத்தது இப்போ மார்க்கெட்டு கொண்டாடி முடிச்சிருச்சு. இப்போ எயிட்டீன்த் வரைக்கும் வெயிட் பண்ணும், மேலேயும் கீழேயும் போகும். இப்போ மாதிரி இந்த மார்க்கெட்டில் நீங்கள் ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்ஸ் தான் நீங்கள் பார்க்க முடியும். என்னெல்லாம் ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்ஸ் இருக்குங்கிறத பார்க்க முடியும். டாடா மோட்டார் டிவிஆரில் உங்களுக்கு ரெண்டு டேக்ஸ் வரும். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு முந்நூறு ஸ்டாக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸில் அடிபடும். இன்ஃபேக்ட் இரநூறு டேக்ஸுக்கு மேலேயே அடிபடும். உங்களுக்கு டாடா மோட்டார்ஸ்லேருந்து ஒரு கேல்குலேஷன் ஷீட் வரும், உங்களுக்கு எவ்வளோ ஸ்டாக் குறையிறதுன்னு. அந்த ஸ்டாக் வந்து டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ், அதை நீங்கள் திரும்பி வாங்கிக்கலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் டாடா மோட்டார்ஸோட இன்வெஸ்டர் ஹெல்ப்லைனுக்கு நீங்கள் எழுதலாம். அந்த டேக்ஸ் உங்களுக்கு டிடக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. உங்கள் இன்கம் டேக்ஸ் பேமெண்ட்டில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். முந்நூறு டேக்ஸும் வரும் இயர் எண்டில். உங்களுக்கு வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வரும். இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ், ப்ராஃபிட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுனால, நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறதுனால உங்களுக்கு long term capital gains tax வரும். டிபெண்டிங் உங்கள்கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு அது மாறும். ஹோப்ஃபுல்லி Tata motors mail அனுப்புவாங்க. அப்படி மெயில் அனுப்பலைன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்புவாங்க. தயவு செஞ்சு இரநூறு ஷேர்ஸுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் மெயில் அனுப்புங்க, மற்றவங்க மெயில் அனுப்பாதீங்க. இது கிளியராக உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். நேற்றோட அந்த டாடா கன்சியூமரோட ரைட்ஸ் இஷ்யூ உங்கள் ஷேர்லாம் டெபிட் ஆகிருக்கும் பணம், அது வந்து உங்களுக்கு கிரெடிட் வந்துடும். இது ரெண்டும் டாடா மோட்டார்ஸ்லேயும் டாடா கன்சியூமர்லேயும் நடந்த நியூஸோட டெவலப்மெண்ட்டு. நம்மளதில் வந்து பட்டாஸ் லிஸ்டில் இருக்கிற சில பேங்க் வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோவை நோக்கி வந்துட்டுருக்கு. இன்னும் கரெக்ட் பண்ணால் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அது வந்து இண்டஸ்இண்ட் பேங்க்கு. பட் இன்னும் கரெக்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக ஆரம்பிக்கிறச்ச டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணலாம். ஒரேடியாக இப்போ வாங்கிட்டு ஐயோ குத்துறதே குடையிறதேன்னு சொல்லாதீங்க. இது இண்டஸ்இண்ட் பேங்க் பற்றி நான் சொல்ல வேண்டிய நியூஸு. இதில் வந்து ஆப்பிளில் ஒரு டெவலப்மெண்ட்டு. ஆப்பிளோட சிஎஃப்ஓ வந்து வேற ஏதோ ரோலுக்கு போகிறாரு. கெவின் பரேக் அப்படிங்கிறவர் ஒருத்தர் வந்து இந்தியன் ஆரிஜின், ஆனால் அங்கேயே பிறந்து வளர்ந்தவர். அவர் தான் புது சிஎஃப்ஓவாக வராரு. இன்னொரு இந்தியன் ஆரிஜின் பர்சன் வந்து டாப் பொசிஷனில் வராரு. ஆப்பிள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் புது ஈகோசிஸ்டம் டாட்டாஸோட டைஅப் பண்ணி ஃபாக்ஸ்காமோட டைஅப் பண்ணி மேனுஃபேக்சரிங் கொண்டு வந்ததில் டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் ஜாப்ஸ் டைரெக்டாக கொண்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் இன்டைரக்டாக வந்து இன்னொரு ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஜாப்ஸ் வரும்னாங்க. அதாவது ஒரு ஒரு டைரக்ட் எம்ப்ளாயிக்கும் ரெண்டு டைரக்ட் எம்ப்ளாயி வருவாங்க. அதே நியூஸில் இன்னைக்கு டாட்டாஸ் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாடுலையும் கர்நாடகாலையும் இந்த ஹோசூரில் ஒரு ஏரியாவே ஜம்ஷெட்பூர் ஆக்குவாங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவில் நாலாயிரம் லேடிஸ்க்கு டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கறதா பேசியிருக்காங்க. இது நற்செய்தி, both from Apple and Tatas. இதை நீங்கள் ஆப்பிள் தனியாக டாட்டாஸ் தனியான்னு புரிஞ்சிக்கக்கூடாது. இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வந்திருக்கிற செய்தி இது. அடுத்த நியூஸ் வந்து ஹிந்துஸ்தான் யூனிலீவருக்கு nine hundred and sixty two crores tax notice கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு சர்டன் போர்ஷன் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்காக வாங்கியிருக்காங்க. இந்த டேக்ஸ் நோட்டீஸ் ஃபார் சேஞ்ச் ஜிஎஸ்டிலேன்னு வரல, இன்கம் டேக்ஸ்லேன்னு வந்திருக்கு. நீங்கள் டிடிஎஸ் டிடக்ட் பண்ணலை, கிளாக்ஸோட்டேருந்து மால்டோவா ஹார்லிக்ஸ் இதெல்லாம் வாங்கினீங்களே, அதுக்கு நீங்கள் வந்து டிடிஎஸ் டிடக்ட் பண்ணியிருக்கணும், நீங்கள் பண்ணலை அப்படின்னு ஒரு கிளைமு. என்னோட கருத்து, ஹிந்துஸ்தான் யூனிலீவர் பெரிய கம்பெனி, எல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆர்வ கோளாறுல இது ஒரு நோட்டீஸ். டூ தௌசண்ட் டுவெல்ல காங்கிரஸ் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த பிரணாப் முகர்ஜி இது மாதிரி நோட்டீஸ் ஆரம்பித்து தான் மூடக்கெடுத்தார். இப்போ வந்து இந்த அரசாங்கத்தில் அம்மையார் ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்ஃபோசிஸு, ஏர்லைன் கம்பெனி, ஹிந்துஸ்தான் யூனிலீவர் இவங்களுக்கெல்லாம் டேக்ஸ் நோட்டீஸ் அனுப்புறது. அண்ட் நோட்டீஸ் லாங்குவேஜு ரொம்ப அக்ரஸிவாக இருக்கிறது. ஸோ இது அந்த ரெண்டு கேஸ்லையுமே எக்கனாமிக்ஸ் புரியாதவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியில் உட்காந்தா என்ன ஆகுங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ இது வந்து கன்சியூமர் இன்வெஸ்டர் கான்ஃபிடென்ஸை அஃபெக்ட் பண்ணும். எஸ்பெஷலி புதுசாக வெளியிலேருந்து க்ரீன்ஃபீல்ட் ப்ராஜெக்ட் வர ஃபாரினர்ஸை இது பயமுறுத்தும். இதை நான் சொல்லலை, அரசாங்கத்தோட ஃப்ரெண்டாக இருந்த ருச்சிர் சர்மாங்கிறவர் இப்போ பல யூடியூப் சேனல் இன்டர்வியூவில் இதை சொல்லிட்டு இருக்காரு. இந்தியா வந்து ரொம்ப unfriendly place to do business, greenfield project இந்தியாவில் போடுறது ரொம்ப கஷ்டம் ஃபார் அ ஃபாரினர் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். இது அவர் வந்து one of the billions of டாலர்ஸாக பணத்தை மேனேஜ் பண்ணுறது. Irrespective of party in power, இது மாதிரி நோட்டீஸ் அமுச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா there are other places in the world where people will go.
அதனால் இது மாதிரி பப்ளிக்காக நோட்டீஸ் அனுப்புறது, மிரட்டுறது, இதெல்லாம் நல்லது கிடையாது. இது இந்துஸ்தான் யூனிலிவருக்கு வந்த டேக்ஸ் நோட்டீஸ். மூணு ஸ்டாக்கு, இதில் ரெண்டு ஸ்டாக் என்கிட்ட இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலில் உங்கள்கிட்ட இருந்திருந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அந்த ஸ்டாக்கு பத்து லட்ச ரூபாய் இருக்கும். ஒன்று சிம்பிளாக சொல்லணுன்னா ஜேஎஸ்டபிள்யூ கடனில் தத்தளிச்சுட்டு இருந்தது. அது ஒரு ரூபா நாற்பது பைசாவுக்கு இருந்தது அந்த ஸ்டாக்கு. இன்றைக்கி nine hundred twenty five rupees ஆயிடுச்சு. ஒரு டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரி. டைட்டனோட கதையை என் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறேன். அது வந்து கோல்டில் ஹெவி லாஸ் ஆகி லெஸ் தென் பத்து லட்ச ரூபாய்க்கு ஆன அப்புறம் போனஸு ஸ்பிளிட்டு கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு லட்ச ரூபாய் இருக்கும். பஜாஜ் ஃபின்சர்வ்ங்கிறது இந்த பஜாஜ் குரூப்பை பிரிச்சும் போது நீங்கள் லிஸ்ட் ஆனோடனே பத்தாயிரம் ரூபா போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி பத்து லட்சத்துக்கு மேலே ஆகிருக்கும். இந்த மாதிரி கரெக்டான டைமில் ஸ்டாக்கை போட்டுட்டு இருபது வருஷம் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பெரிய ஆளாகலாம் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் கூட போதும். ஸோ கரெக்டான ஸ்டாக்கை கரெக்டான டைமில் நீங்கள் வாங்கினா காசு பண்ணலாங்கிறதுக்கு இந்த மூணு ஸ்டாக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. J S W, Titan and Bajaj Finserv. இன்றைக்கி மூணுமே வைர ஊசி, அது பக்கத்தில் இன்றைக்கி போகாதீங்கிறது என்னோட அட்வைஸ். அடுத்தது இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் ஒரு சின்ன ப்ராப்ளம். பங்களாதேஷில் இந்த அடிதடி சண்டையெல்லாம் நடந்ததுனால இந்தியாவிலேருந்து பல கம்பெனிகள், ரெண்டு கவர்மெண்ட் கம்பெனி, ரெண்டு ப்ரைவேட் கம்பெனி பவர் கொடுக்குறாங்க. அந்த பவருக்கு பேமெண்ட் வரல. இப்போ பங்களாதேஷில் புதுசாக அரசாங்கம் வந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கோல் இம்போர்ட் பண்ணி பேர்ன் பண்ணுற ரேட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு கேஸில் பேர் சொல்ல அவங்க, மற்ற கேஸ்லாம் டிலே ஆகும் பேமெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்டிபிசி, பவர் ட்ரேடிங் கம்பெனி, எஸ்ஐஇஎல்னு ஒரு கம்பெனி, அதுக்கப்புறம் அதானி, இவங்கெல்லாம் இருக்காங்க. அதானி வந்து எட்நூறு மில்லியன் டாலர் அவருக்கு வரணும், வரும்னு நம்புகிறோம். இல்லாட்டா கூடிய சீக்கிரம் அவங்க பவரை கட் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த அதானி கம்பெனி வந்து கோலை இம்போர்ட் பண்ணி ஜார்க்கண்ட்லேருந்து பவர் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேருந்து. ஸோ இது அப்போவே சர்ச்சைக்கு உள்ளானது. இப்போ புது ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இது வந்து பங்களாதேஷில் இந்தியாவுக்கு பவர் ப்ராப்ளம். அடுத்தது பஜாஜ் ஆட்டோவை பற்றி ஒரு பெரிய நியூஸு. பஜாஜ் ஆட்டோ என்ன சொல்கிறாங்க, க்ளீன் எனர்ஜி அப்படின்னா பெட்ரோல் அண்ட் டீசல் இல்லாத வண்டிகள் கூடிய சீக்கிரம் நாங்கள் ஒரு லட்சம் வண்டி விற்க ஆரம்பிச்சிருவோம் மாதத்துக்கு, எங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டிவிஷன் ப்ராஃபிட்டபிள் ஆயிடுச்சு அப்படின்னு ராஜீவ் பஜாஜ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். க்ளீன் எனர்ஜினா என்ன சொல்கிறாருன்னா, சிஎன்ஜி பைக்கு, எத்தனாலில் ஓடுற வண்டி அண்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள். இப்போதைக்கு சிஎன்ஜி பைக் ரெண்டாயிரத்துக்கு விற்றுருக்கு. இப்போ வந்து அது டிமாண்ட் ஏறி ஆறு மாதத்துக்குள்ளே முப்பதாயிரத்துல நாற்பதாயிரம் வண்டி விற்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, எலக்ட்ரிக் வண்டிக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுற மாதிரி நீங்கள் சிஎன்ஜிக்கும் ஜிஎஸ்டியை குறைக்கணும், ஏன் இருபத்தெட்டு பர்சன்ட் வைக்கிறீங்க, நாங்கள் க்ளீன் எனர்ஜி ப்ரமோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. நடுவில் ஒரு ரூமர் கிளம்பி இருந்தது, பஜாஜ் ஆட்டோலேருந்து அவர் ரிசைன் பண்ணுறதா. இல்லை, நான் ரிசைன் பண்ண போகிறதில்ல, நான் அங்கேயே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டார். இதுக்கு காரணமும் என்னன்னு சொல்லிட்டாரு. என்ஃபீல்டில் இருக்கிற சித்தார்த்தா லாலுக்கு என்னோட பத்து வயசு கம்மி, அவர் நல்லா பண்ணிகிட்ருக்காரு, அதனால சொன்னேன், என் வயசு ஐம்பத்தெட்டு ஆயிடுச்சு, அதனால நான் சொன்னேன் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து பஜாஜ் ஆட்டோவில் இருக்கிற செய்தி. அதே மாதிரி சில பெயின் கில்லர்ஸ், சில ஆன்டிபயோட்டிக்ஸ் இதெல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பேன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இது வந்து நம்மளோட ஸ்டாக்ஸ் அஃபெக்ட் பண்ணாது. நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாமே மெயின்லி எக்ஸ்போர்ட் த்ரஸ்ட்டு, எல்லாமே பிராண்டட் கம்பெனிஸ். பட் இது ஒரு பத்து வருஷம் கழித்து ஒரு காம்ப்ரஹென்சிவ் லிஸ்ட்டை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பேன் பண்ணியிருக்காங்க. சயின்டிஃபிக் ரீசன்ஸுக்காக பேன் பண்ணியிருக்காங்க. கரெக்டான முடிவு இது. இதை வந்து நம்ம டெஃபினட்டாக பார்க்கணும். அதனால் யாரோ ஏதோ சொன்னான்னு நீங்கள் ஃபார்மா கம்பெனி வாங்கினோம்னா கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அடுத்தது ஹூண்டாய் மட்டும் காசு எடுத்துகிட்டு போனால் போதாது. எல்ஜி எலக்ட்ரானிக்ஸும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இந்தியாவில் ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் இருக்குது, அதனால் இந்தியாவில் நாங்களும் ஒரு இது லான்ச் பண்ண போகிறோம், எது ஐபிஓ, நாங்களும் ஒரு ப்ரீமியமில் பணத்தை எடுத்துகிட்டு போகிறோம், ஏன் வந்து இவங்க தான் எடுத்துகிட்டு போகணும் ஹூண்டாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம ரெண்டு கொரியன் ஐபிஓ எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி இதுதான் செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.